பேட்டி பார்வதி மற்றும் லதா, பழனிபுரம் பகுதி பொதுமக்கள். பவானி நகராட்சிக்கு உட்பட்ட பகுதியில் பல மாதங்களுக்கு முன்பாக குடிநீர் குழாய் பதிப்பதற்காக உடைக்கப்பட்ட சாலையை சீரமைக்காததால் அந்த இடத்தில் சாக்கடை கழிவுநீர் தேங்கி நின்று நோய் தொற்று ஏற்படுவதுடன் பாதையில் மக்கள் செல்ல முடியாமல் அவதி உற்று வருவதாகவும், வீட்டை விட்டு வெளியே வந்தாலே குழந்தைகள் தடுக்கி விழுந்து காயமடைவதாக பொதுமக்கள் வேதனை. நகராட்சி நிர்வாகத்திடம் பலமுறை புகார் தெரிவித்தும் மனு கொடுத்தும் எவ்வித நடவடிக்கையும் இல்லை. உடனடியாக மாவட்ட நிர்வாகம் தலையிட்டு சாக்கடை கழிவுநீர் தேங்காமலும் பாதையை சீரமைத்து தர நடவடிக்கை எடுக்க வேண்டுமென பொதுமக்கள் கோரிக்கை விடுத்தனர். ஈரோடு மாவட்டம் பவானி நகராட்சியில் மொத்தம் 27 வார்டுகள் உள்ளன. பவானி நகராட்சி முழுவதும் கடந்த 2 வருடங்களுக்கு முன்பு மத்திய அரசின் அம்ருத் திட்டம் மூலம் வீடுகள் தோறும் குடிநீர் இணைப்பு வழங்குவதற்கான வார்டு பகுதிகளில் தார் சாலைகள் மற்றும் கான்கிரீட் சாலைகளை உடைத்து அதில் குழாய் பதிக்கும் பணி தொடங்கி 2 வருட காலமாகியும் நிறைவு பெறவில்லை. இது சம்பந்தமாக பொதுமக்கள் மற்றும் நகரமன்ற உறுப்பினர்கள் பலமுறை ஆர்ப்பாட்டம் நடத்தியதுடன் சாலை மறியலும் செய்து பல்வேறு கட்ட போராட்டங்களை நடத்தி வந்தனர். இந்த நிலையில் 13 மற்றும் 14வது வார்டில் அம்ருத் திட்ட பணிகளுக்கான தோண்டப்பட்ட குழிகள் முழுவதுமாக மூடப்படாமல் கிடப்பதாகவும், குடிநீர் இணைப்பு முறையாக வழங்காமல் பணிகளை கிடப்பில் போட்டதாகவும், இதனால் சாக்கடை கழிவுநீர் தேங்கி அதிகப்படியான கொசுக்கள் உற்பத்தியாகி நோய் தொற்று ஏற்பட்டு வருவதாகவும், சாலைகள் முழுவதுமாக சீரமைக்கப்படாமல் பணிகள் அனைத்தும் இருப்பதன் காரணமாக இருசக்கர வாகனத்தில் செல்ல முடியாமல் பொதுமக்கள் தங்கள் வீட்டில் இருந்த 50 மீட்டர் தொலைவு வரை வாகனங்களை வெளியே நிறுத்தி இரவு நேரங்களில் தங்களது அத்தியாவசிய தேவைகளுக்காக சென்று வருவதாகவும், அவசர தேவைக்கு கூட ஆட்டோ உள்ளிட்ட வாகனங்கள் உள்ளே செல்ல முடியாத சூழல் ஏற்பட்டிருப்பதாகவும், வீடுகளுக்கு முன்பு தோண்டப்பட்ட குடிநீர் குழாய் பதிப்பதற்கான பள்ளம் மூடப்படாமல் உள்ளதால் அவ்வப்போது முதியவர்களும் குழந்தைகளும் அதில் தெரிவித்துள்ளனர். இது சம்பந்தமாக பவானி நகராட்சி ஆணையாளர் மற்றும் பவானி நகரமன்ற தலைவரிடம் புகார் மனு கொடுத்தும் எவ்வித ஆய்வும் மேற்கொள்ளவில்லை என குற்றம் சாட்டுகின்றனர். இந்த நிலையில் நேரடியாக நகராட்சி நிர்வாகத்துறை மற்றும் மாவட்ட ஆட்சியர் தலையிட்டு பவானி நகராட்சி வார்டு பகுதிகளில் அம்ருத் திட்ட பணிகளுக்காக தோண்டப்பட்ட பள்ளங்களை மூடி சாக்கடை கழிவுநீர் தேங்குவதை தடுக்க வேண்டும் எனவும், முறையாக சாலை வசதியும் செய்து கொடுத்து பொதுமக்கள் வாழ்வாதாரத்தை காக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர்.
முறையில் வந்து இதை உடச்சி போட்டு போயிட்டாங்க சார். இது போட்டு இன்னும் போட்டு உடச்சி போட்டு எத்தனை நாள் ஆயிடுச்சுங்க. அது இன்னும் சரி பண்ணாத பிள்ளைங்க உடச்சி நினைக்க அன்றைக்கி புள்ள ஒரு குழந்த வந்து டிச்சில் தவறி விழுந்துருச்சு. இந்த ரோடு எத்தனை எவ்வளோ அகலம் இருக்குதுங்க பாருங்கள் சார். இதுக்கு வந்து இதுக்கு மேலே அன்றைக்கி வண்டியை போட்டு எங்கள் பையன் வந்து விழுந்துட்டாங்க. அது போடுறேன்னு சொல்லிவிட்டு இன்னும் போடாதே விட்டுட்டா எப்படிங்க சார்? 30 வீட்டுக்கு மேலே இருக்குதுங்க இது இந்த பக்கம். அது 30 வீட்டுக்கு இருக்குதுங்க. டிச்சு தண்ணி வருதுங்க. அந்த டிச்சு தண்ணி வந்து அப்படியே அங்கேயே சாக்கடை நின்று போகுது. ஈ அப்படியே கொசு நிறையா நைட்டில் ஒதுங்கிறதுக்கு இடம் இல்லைங்க சார். இப்படி இருந்தால் எப்படிங்க சார் நாங்கள் பொழைக்கிறது?
நாங்கள் பவானி 13வது வார்டு முதல் வீதியில் இருக்கோங்க. இந்த தண்ணி பைப் போடணும்னு சொல்லி பறித்து போட்டாங்க. 2 மாதம் ஆச்சு. நான் அதுக்கு ஒன்றுமே நடவடிக்கை எடுக்கலை. அரசாங்கத்தை பார்த்து கண்டித்து கொடுக்கணும். இல்லை குழந்தைங்க கீழே விழுவுது, சைக்கிளில் போக முடியல, நடந்து போக முடியல, எங்களால் ரொம்ப சிரமமாக இருக்குது எங்களுக்கு மக்களுக்கு. நீங்கள் எந்த கவுன்சிலர் எந்த ஒரு அதிகாரியும் வந்து இது பார்க்கவே இல்லை. இது வந்து சீக்கிரமாக முடித்து ஒரு நடவடிக்கை எடுத்து கொடுக்குற மாதிரி நாங்கள் வேண்டிக் கொள்கிறோம்.
எத்தனை வீடுங்கம்மா இருக்குது? என்னென்ன
30 வீடு இருக்குங்க. இங்கே 30 வீடு இருக்காங்க. குழந்தைங்க எல்லாமே நடமாடிட்டு இருக்கோம். சைக்கிளில் போகிறாங்க, நடந்து போகிறாங்க, வண்டியில் போக முடியல. இது ரொம்ப சிரமமாக இருக்குது எங்களுக்கு. இந்த ரோட்டில் நடக்கிறதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்குது.
இந்த இடத்த எதுக்காக பறிச்சாங்க?
தண்ணி பைப் லைனுக்காக பறிச்சாங்க. அது இன்னும் மூடி தரல. அது எங்களுக்கு ரோடு போட்டு தரல இன்னும்.
உங்கள் பேரும்?
என் பேரில் அதாங்க.
இதுக்கு சம்மந்தமாக நகராட்சியில் ஏதாவது பெட்டிஷன் கொடுத்தீங்களா இல்லை வார்டு கவுன்சிலர் கொடுத்தீங்களா?
வார்டு கவுன்சிலர், சேர்மேன் எல்லாத்துட்டையுமே சொல்லியாச்சுங்க. அவங்க எதுவுமே வந்து கூட என்னை பார்க்கலைங்க. எங்களை எதுவுமே கேட்கவும் இல்லை, பார்க்கவும் இல்லை. கேட்டால் எங்களுக்கு வந்து தொகை கொடுக்கல, நாங்கள் வந்து தீர்மானம் போடணும், தீர்மானம் போட்டால் தான் நாங்கள் செஞ்சு தருவோம்னு சொல்லி அவங்க சொல்லிகிட்டு இருக்காங்க. இன்னும் எங்களுக்கு அதை பற்றி எதுவுமே இன்னும் ஒன்றும் பண்ணி தரல.
பேருங்க?
என் பேர் அதாங்க.